Bigg Boss நிகழ்ச்சியிலிருந்து Vijay Sethupathi அவர் விலக போறாரு, கமல்ஹாசன் அவர்கள் மீண்டும் தொகுத்து வழங்க போறாருன்னு ஒரு நியூஸ் வெளியாகி இருக்குங்க. Bigg Boss season nine ஒளிபரப்பாகி ஸ்டார்ட் ஆகி மூணு வாரம் ஆச்சு. இந்த நிலையில சுவாரஸ்யமே இல்லைன்னு ரசிகர்கள் பார்வையாளர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மிகப்பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கு. சீசன் துவங்கி ஓரிரு வாரங்கள்ல செட்டில் ஆகி ஒரு சில போட்டியாளர்கள் ரசிகர்கள் மத்தியில வரவேற்பையும் பெறுவாங்க, நிகழ்ச்சியும் நல்லா போகும், எதிர்பார்ப்பும் அதிகமாகும். ஆனா சீசன் நைன் ஸ்டார்ட் ஆகி எந்த சுவாரஸ்யமே இல்லை, அருவருப்பா இருக்குன்னு தான் சொல்றாங்க. ஏன்னா பார்வையாளர்களுக்கு அந்த மாதிரி போட்டியாளர்கள் பண்ற விஷயங்கள் வந்து பிடிக்கல அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில Vijay Sethupathi அவர் எந்த ஒரு கண்டனமும் தெரிவிக்காம இருக்காரு, அமைதியா இருக்காரு. ஏதாவது போட்டியாளர்களை சும்மா வந்து ஏதோ ஒரு கேள்வியை கேட்டோம் அப்படிங்கிற மாதிரி இல்லாம அவங்க பண்ற விஷயங்களுக்கு சரியான பதிலடி அவர் கொடுக்கல அப்படிங்கறது தான் எல்லாருடைய கருத்தாவும் இருக்கு. அந்த வகையில Vijay Sethupathi அவர்களை விட்டுட்டு அடுத்து பழையபடி கமல்ஹாசன் அவர்களே இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு சில நியூஸ் வெளியாகி இருக்கு. இதனால நிகழ்ச்சி தரப்பும் வந்து கமல்ஹாசன் அவர்கள் கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறதா சொல்றாங்க. சீசன் நைன் போட்டியாளர்கள் மீதான விமர்சனங்கள் தொடர்ந்து வைக்கப்பட்டு வந்த நிலையில Vijay Sethupathi அவர் மீதும் கடுமையான விமர்சனங்கள் வைக்கப்பட்டு வருது. வார இறுதி நிகழ்ச்சிகள்ல Vijay Sethupathi அவரு போட்டியாளர்களை பேச விடாம செய்யறாரே தவிர அவங்க கிட்ட என்னென்ன தவறு பண்றீங்கன்னு எடுத்து சொல்ல மாட்டாரு அப்படிங்கறதா இந்த ஒரு விஷயமா இருக்குங்க. முக்கியமா கடந்த சீசன்ல எல்லாம் வாய் வார்த்தையா வன்முறையில ஈடுபட்டவங்களுக்கு கூட நடிகர் கமல்ஹாசன் அவர்கள் கடுமையான எச்சரிக்கையும் சீசன்ல இருந்து வெளியேற்றப்படக்கூடிய அபாயத்தையும் தெல்ல தெளிவா உணர்த்தி இருக்காரு. ஒரு சிலருக்கு ரெட் கார்டு, மஞ்சள் கார்டு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து பிக்பாஸ் விஷயங்கள் நிறையவே பண்ணியிருக்காரு. போட்டியாளர்கள் சில நேரங்கள்ல ரொம்ப ஆபாசமா நடந்துக்கிட்டாங்க அப்படின்னா தொடர்ச்சியா பார்வையாளர்கள் வந்து இந்த விஷயங்களை சொல்லிட்டு இருந்தாங்கன்னா குழந்தைகளோடு வீட்டுல இருக்கும் பொழுது ஒரு நிகழ்ச்சியை பார்க்க முடியாது அப்படிங்கிற விமர்சனமும் எழுந்துகிட்டு இருக்கு. ஆனா இதுக்கு Vijay Sethupathi அவரு எதுவுமே வந்து பதில் சொல்லல. நிகழ்ச்சி தொகுப்பாளரே இப்படி வந்து எதையுமே கண்டுக்காம போங்கிறாங்க அப்படின்னா அதுக்கு எப்படி வந்து நம்ம பதில் சொல்ல முடியும்? பிடிக்கலன்னா சேனலை மாத்திட்டு போங்க அப்படின்னு அவர் சொல்ற மாதிரிதான் இருக்கு. பெருசா கேள்வி கேட்கறது இல்ல அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. எந்த விஷயங்களுக்கு பேசணுமோ கண்டிப்பா தெரிவிக்கணுமோ அதெல்லாம் வந்து அவரு உப்பு சப்பு இல்லாத விஷயத்துக்கு வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. பிக் பாஸை வந்து அவர் கண்டுக்கிறதே இல்லை, ரொம்ப தவறா பேசுறவங்களுக்கு எச்சரிக்கையும் கொடுக்கறது இல்ல. இது பார்வையாளர்கள் மத்தியில கோபத்தை ஏற்படுத்தி இருக்குங்க. இவ்வாறு இருக்கும்போது பிக்பாஸ் நிகழ்ச்சியில மறுபடியும் இவர் தொடர்ந்து வருவாரா? டிஆர்பி அடி வாங்குறதுனால சேனல் தரப்பு வந்து பழையபடி கமல்ஹாசன் அவர்களையே தொகுத்து வழங்க வைப்பாங்களா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்கு. கமல் சார் இப்ப அவரோட வேலைகள்ல பிஸியா இருக்காரு, மறுபடியும் இந்த பக்கம் வருவாரா அப்படிங்கிறது தெரியல. ஆனாலும் கமல் சார் கிட்ட பேச்சுவார்த்தை நடத்த போறாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நியூஸ் இப்ப ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. கமல்ஹாசன் அவர்களே தொகுத்து வழங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் பிக்பாஸ் அப்டேட் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.